கிருஷ்ணவேணி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் சிந்தனை பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரமேஷ்குமார் ஐயா அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்திலே தமிழை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ் சிந்தனை பேரவையானது 10ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கும் 12ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கும் தமிழ் சுடர் விருதுகள் வழங்கி கௌரவித்துக் கொண்டு சிறப்பாக அந்த தமிழ் சிந்தனை பேரவையானது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களையும் வணங்கி மகிழ்ந்து ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது தமிழை பற்றி பேச வேண்டும், பெண்கள் கல்வியை கற்க வேண்டும்,
One நிமிஷம்.
பெண்கள் கல்வியிலே உயர வேண்டும், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு, பெண்களாக பிறப்பதற்கு மா என்று சொன்னால் தமிழிலே பெரிய என்று ஒரு பொருள் வரும். ஆக மா தவம் செய்து வேண்டும் என்றால் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை பெறுவதற்கு நல்ல தவம் செய்திருக்கிறார்கள். நீங்கள் அதனுடைய அடிப்படையிலே பிறந்திருக்கிறீர்கள். ஆகையினால நீங்கள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும். இதற்கு முன்னால் நான் என்ன அறிமுகப்படுத்தினேன் இல்லையா? என்ன அறிமுகப்படுத்தினேன் இல்லையா? நான் ஒரு இடைநிலை பள்ளியினுடைய ஒரு ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர். இங்கே ஐயா அவர்கள் தமிழை பற்றி பேசும் பொழுது இணைய எழுத்துக்களை சொன்னார்கள். நீங்களெல்லாம் அதெல்லாம் சொன்னீங்க. இதை எப்படி உச்சரிக்க வேண்டும், இந்த பல்லு போனால் சொல்லு போயிடும்பாங்க. எனக்கெல்லாம் பல்லு போயிடுச்சு, ஆனால் சொல்லு போகல. அந்த சொல்லு போகாததுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ். இந்த தமிழ் என்று சொல்லக்கூடிய சிறப்பு ழகரம் என்று சொன்னார் அல்லவா, இந்த இணை எழுத்துக்களை சொன்னார் அல்லவா, 4 விதமான இணை எழுத்துக்கள்ல 3 இனம், வல்லினம், மெல்லினம், இடையினம், இடையினம் சொன்னாங்கல்ல. அங்கே ஒரு பொண்ணு ஐயா அவர்கள் திருக்குறளை கேட்கும் பொழுது கற்க கசடர என்ற அந்த ஒரு குறட்பாவை சொன்னார். இந்த குறட்பாவிலே வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்லுகிறார் என்றால், எதையாவது சொன்னோம்னா வலிந்து சொல்லணும். கற்கனா படி அப்படின்னு சொல்லணும் இல்லையா, நல்லா படி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வலிமையா சொல்றாங்க. வல்லின எழுத்துக்கள் அந்த குறட்பாவிலே விரவி வந்திருக்கும். நல்லா பாருங்க, கற்க கச்சடர, அந்த கச்சடரங்கிறதுல என்ன வருது? எல்லா எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள். அந்த வல்லின எழுத்துக்களை கற்பதை வலிமையாக கற்க வேண்டும் என்பதற்கு வள்ளுவர் பெருந்தகை ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்.
எத்தனை நிமிஷம்?
நான் அதிகமாக பேசணும்னு நினைக்கல. தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னாள் உன் அன்னை.
இதை ஃபஸ்ட்லேருந்து. 3 நிமிஷம் ஆச்சு.
சிலை போல ஏன் இங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? மலைவாழை அல்லவோ கல்வி, மலைவாழை அல்லவோ கல்வி, நீ வாயார உண்ணுவாய் போய் அப்படின்னு அம்மா பாடினாங்க. இதை பாரதிதாசன் பாடியிருக்கார். அதனால நீங்களாம் நல்லா எதிர்காலத்தில் உருவாகணும். நான் நண்ணும் இளமை பருவத்திலே முதல் நாவை அசைத்த மொழி தமிழ் மொழி. எப்படிப்பட்ட மொழி? நண்ணும் இளமை பருவத்திலே முதல் நாவை அசைத்த மொழி, எங்கள் கண்ணை திறந்து உலகத்தை விளக்கி கருத்தோடு இசைத்த மொழி, எங்கள் எண்ணத்தை குழைத்து நான் என்று துன்பத்திலிருந்து திருந்தும் மொழி, வேற்று வண்ண பிறமொழி கற்க உதவிய, வேற்று வண்ண பிறமொழி கற்க உதவிய வன்மை பொருந்தும் மொழி.
கையே வலிக்குது ஒரு சைடு ஒரு சைடு பிடிச்சி.
அதனால் எங்கள் தமிழ் அன்னை வாழிய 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 என்று வாழ்த்துகிறேன். இப்படி பெரிய பேசலாம். உங்களுக்கு இலக்கிய மன்றங்கள் இங்கெல்லாம் நடத்துவாங்க தமிழாசிரியர்கள். அது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இது போன்ற சில செய்திகளை சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்குமேனால் மீண்டும் ஒரு முறை அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தலைமை ஆசிரியர்கள் வேண்டுகோளாக சொல்லி, இந்த சபையில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல எதிர்காலத்தில் எல்லாம் சிறப்பாக வரணும்னு வேண்டிக்கிட்டு நிறைவு செய்கிறேன்.
இதுக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க.
வணக்கம்.